நான் இப்போ வந்து வெர்ஜின் எண்ணெயோட நன்மைகளை பற்றி உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன். உலகிலேயே தாய்ப்பாலுக்கு அடுத்தபடியாக இந்த லாரிக் அமிலம் நிறைந்து காணப்படுறது வர்ஜின் தேங்காய் எண்ணெயில் தான். இதில் ரெண்டுலையுமே வந்து தாய்ப்பால்லையும் வர்ஜின் எண்ணெய் 50 விழுக்காடு அளவுக்கு லாரிக் அமிலம் இருக்குது. இது வந்து உடம்புக்கு நோய் எதிர்ப்பு திறன் கொடுக்கக்கூடியது. உடம்புல உள்ள அனைத்து நோய்களுக்கும் எதிர் ஊக்கியாக செயல்படுது மட்டும் இல்லாமல் இந்த நோய்கள் வராமையும் தடுக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல உள்ள சர்க்கரை நோய், ரத்த அழுத்த நோய், மாரடைப்பு நோய், இது மாதிரி பல்வேறு நோய்களை வந்து நம்ம உடம்புல வராமல் தடுக்கும். வந்திருந்தாலும் கட்டுக்குள்ளே வச்சுக்கும். இன்னும் சொல்லப்போனால் உடம்புல வந்து உள்ள வறட்சியை வந்து நீக்குது. தோல் வறட்சியெல்லாம் நீக்கி தோலுக்கு மினுமினுப்பு கொடுக்குது. அதே போல் தலைமுடிக்கு வந்து அடர்த்தியாகவும் பளபளப்பாகவும் நீளமாகவும் தலைமுடி வளர்கிறதுக்கு இது துணை புரியுது. இன்னும் இப்போ பனிக்காலத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது வந்து தோலில் வந்து வறட்சி ஏற்படும், தோலில் வெடிப்பு ஏற்படும். அதுக்கு மிகப்பெரிய தீர்வு இந்த உருக்கு எண்ணெய். அந்த தேங்காய் பால்லேருந்து எடுக்கிற உருக்கு எண்ணெய் மிகப்பெரிய தீர்வு அமையும். உடல் உள்ள வறட்சியை போக்கும், உடல் உள்ள வந்து மினுமினுப்பு கொடுக்கும்.